ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நம்ம உணவு உண்பதற்கு சற்று முன்பும் சாப்பிட்ட உடனேயும் உடற்பயிற்சி செய்வது ஆரோக்கியத்திற்கு நல்லதல்ல என சொல்லப்படுது. சாப்பிட்ட உடனேயே உடற்பயிற்சி செய்வது வயிறு உப்புசம், வாந்தி, வயிற்றுப்போக்கு, குமட்டல், வயிற்று வலி, நெஞ்செரிச்சல் போன்ற பல பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். சாப்பிட்ட உடனேயே உடற்பயிற்சி செய்யக்கூடாது என நிபுணர்கள் சொல்றாங்க. உடற்பயிற்சி செய்வதற்கு முன்பு நீங்கள் ஒரு சிற்றுண்டி சாப்பிட்டிருந்தால் அரை மணி நேரம் காத்திருக்க வேண்டும் என சொல்கிறார்கள். நீங்க உணவை சாப்பிட்டிருந்தால் சுமார் ஒன்று முதல் ரெண்டு மணி நேரம் வரைக்கும் காத்திருக்க வேண்டும் எனவும், இதற்கு பிறகு உடற்பயிற்சி செய்வது நல்லது எனவும், இப்படி செய்வதால் எந்த விதமான உடல் ரீதியான பிரச்சனையும் ஏற்படாது எனவும் சொல்கிறார்கள். நம்ம ஓடுவது ஒரு வகையான உடற்பயிற்சி. அதனால உணவு சாப்பிட்ட உடனே ஓடக்கூடாது. இதுவும் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும் என சொல்லப்படுது. சாப்பிட்ட உடனே ஓடுவது கூட வயிற்றின் வலது அல்லது இடது பக்கத்தில் வலியை ஏற்படுத்தும் என சொல்லப்படுது. லேசான சிற்றுண்டி சாப்பிட்டால் அரை மணி நேரம் கழித்து ஓடலாம். அதே நேரத்தில் அதிக உணவை நீங்க சாப்பிட்டு இருந்தால் குறைந்தது மூன்று மணி நேரத்திற்கு பிறகு ஓடுவது நல்லது என சொல்லப்படுது. அதிக உணவை சாப்பிட்ட உடனேயே உடற்பயிற்சி செய்தால் அது செரிமானத்தை பாதிக்கும், வயிற்று அசௌகரியத்தையும் ஏற்படுத்தும் எனவும் சொல்லப்படுது. சாப்பிட்ட உடனேயே நம்ம ஓடும் பொழுது அது வயிற்று உப்புசத்திற்கு வழிவகுக்கும், வாயு பிரச்சனையை ஏற்படுத்தும். நம்ம ஓடும்போது சுவாச செயல்முறை வேகமாகுது. அத்தகைய சூழ்நிலையில நம்ம அதிக காற்றை உள்ளிழுக்கிறோம். இது வயிற்றை வாயுவால நிரப்புது. இதன் விளைவாக சாப்பிட்ட உடனே ஓடுவது வயிறு உப்புசம் மற்றும் வாயு பிரச்சனையை ஏற்படுத்துகிறது என சொல்லப்படுது. சாப்பிட்ட உடனே ஓடுவதால வயிற்று வலி ஏற்படும். சாப்பிட்ட உடனே ஓடுவது செரிமான திறன்ல அழுத்தத்தை ஏற்படுத்தும். இது வயிற்று பிடிப்புக்கும் வழிவகுக்குது. சாப்பிட்ட உடனே ஓடுவது நெஞ்செரிச்சலையும் ஏற்படுத்தும். ஓடும்போது வயிற்றுக்கும் உணவு குழாய்க்கும் இடையிலான தசைகள் தளர்ந்து வயிற்று அமிலம் மேல் நோக்கி நகர காரணமாகுது. அத்தகைய சூழ்நிலையில நெஞ்செரிச்சல் போன்ற பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்பிருக்கு.